Hello friends, welcome to spoken English class. நம்ம பேசிக் இங்கிலீஷ் கற்றுட்டு வந்துட்ருக்கோம். பேசிக் இங்கிலீஷில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கேள்வி வாக்கியங்கள், Interrogative Sentences. போன வீடியோவிலையும் நம்ம அதுதான் பார்த்தோம். அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. நம்ம அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய கேள்வி, அதைய இங்கிலீஷில் எப்படி கேட்குறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே வாங்க, உங்களால் நிச்சயமாக பேசிக் இங்கிலீஷ் கற்றுக்க முடியும். Interrogative Sentences, கேள்வி வாக்கியங்கள். முதல் கேள்வி, are you happy? இப்போ நம்ம யாரையாவது பார்த்து நீ சந்தோஷமாக இருக்கியா, இல்லை நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறக்கு are you happy? ஹாப்பின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். யூனா நீ, நீங்கள், ரெண்டுக்குமே நம்ம யூ அப்படின்னு தான் சொல்லுவோம். Are you happy அப்படின்னா நீ சந்தோஷமாக இருக்கியா, நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, இந்த ரெண்டுக்குமே are you happy அப்படின்னு தான் கேட்போம். நெக்ஸ்ட் கேள்வி பாருங்கள். செகண்ட், are you angry? இப்போ யாராவது ஒருத்தங்க கோபமாக இருக்கிற மாதிரி தெரியுது, நம்ம என்ன கேட்போம்? நீ கோபமாக இருக்கியா, நீங்கள் கோபமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? அதுதான் are you angry. ஆங்க்ரின்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கோபமாக இருக்கீங்களா, அதுக்கும் are you angry தான். நீ கோபமாக இருக்கியா அப்படின்னு கேட்குறக்கும் are you angry தான். Third question, are you angry with me? என் கூட கோபமாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறக்கு, அதாவது are you ஆங்க்ரின்னா நீ கோபமாக இருக்கியா அப்படின்னு கேட்போம். என் மேலே கோவமா அப்படின்னு கேட்குறக்கு are you angry with me? உங்களுக்கு என் மேலே கோபமா, உனக்கு என் மேலே கோபமா அப்படின்னு கேட்குறக்கு are you angry with me? என் மேலே கோபமா அப்படின்னு கேட்குறோம். ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள், what is your dream? ட்ரீம்னா என்ன? கனவு. யுவர்னா உன்னுடையன்னு அர்த்தம், அல்லது உங்களுடைய. உன்னுடைய கனவு என்ன, உங்களுடைய கனவு என்ன, உங்கள் கனவு என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு what is your dream. கனவு அப்படிங்கிறது சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவு இருக்கும் இல்லையா? My dream is to become a doctor, என்னோடய கனவு ஒரு டாக்டர் ஆகிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி உன்னுடைய கனவு என்ன, உங்களுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்குறதுக்காக what is your dream அப்படின்னு கேட்கணும். நெக்ஸ்ட்டு, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு இந்த கேள்வியை நம்ம கேட்போம். இல்லை உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கூட கேட்போம். உனக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், இந்த ரெண்டையுமே எப்படி கேட்கணும்னா what do you like, what do you like, what do you like, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உனக்கு என்ன பிடிக்கும், இதுக்கு what do you like அப்படின்னு கேட்கணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். What do you like to do? What do you like to do? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க? நீ என்ன செய்ய விரும்புகிற? நீ என்ன செய்ய நினைக்கிற? நீ என்ன செய்ய விரும்புகிற அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு what do you like to do? Next, நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு what do you do? What do you do? நீங்கள் என்ன செய்கிறீங்க? What can I do? அடுத்த கேள்வி, what can I do? என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? What can I do? என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு what can I do? Next, நீ ரெடியாக இருக்கியா? நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்போம்ல. Are you ready? Are you ready? ரெடினா தயார். Are you ready? நீங்கள் தயாரா? நீங்கள் ரெடியாக இருக்கியா? இல்லை நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? ரெடி ஆகிட்டியா அப்படின்னு கேட்போம்ல. Are you ready? நீங்கள் தயாரா? இல்லை நீ தயாரா அப்படின்னு கேட்குறதுக்கு are you ready? இப்போ யாராவது ஏதாவது சொல்லும்போது நம்ம அப்படியா அப்படின்னு கேட்போம். Is it? Is it? Is it அப்படின்னா அப்படியா அப்படின்னு அர்த்தம். Is it அப்படியா அப்படின்னு அர்த்தம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்விகளெல்லாம் நல்லா படித்து பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பார்த்து பேசி பாருங்கள். திரும்ப திரும்ப நீங்கள் பேசும்போது இதை யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். பேசிக் இங்கிலீஷ் உங்களால் நிச்சயமாக கற்றுக்க முடியும். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.